எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினமொரு திரு கதையில் காசி மாநகரம். அந்த காசி மாநகரத்துல பெரியவர் ஒருவர் தன்னுடைய மகளுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் கொஞ்சம் பெரிய பணக்காரர். அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மகள். அந்த மகள் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி, அளவு கடந்த பாசம். எப்பொழுதும் சிவனையே நினைத்து கொண்டிருப்பாள் அந்த பெண். இப்படி வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண் தன்னுடைய தந்தையிடம், அப்பா, சிவபெருமானை வணங்குதல் மட்டும் போதாது, அவர் பெயரில் தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும், தானங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அதற்கென்னம்மா, செய் என்று தந்தை பதிலளித்தார். அந்த பெண் தந்தையுடைய காசை எடுத்துக்கொண்டு தானங்கள் இல்லாதவர்களுக்கு தானம் செய்தும் அன்னதானம் செய்தும் கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாள். அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே குளங்களை வெட்டினாள். கோயிலுக்கு அருகிலே ஒரு குளம் வெட்டினால், கோயிலை தாண்டி சிறிது தொலைவிலே மக்கள் குளித்துவிட்டு வரும் குளித்துவிட்டும் குடி தண்ணீர் குடிக்கவும் குளங்களை வெட்டினாள். குடிப்பதற்கென்று தண்ணீர் குளம், குளிப்பதற்கென்று ஒரு குளம் என்று இப்படி இறைவன் பெயரில் தர்ம காரியங்கள் செய்து கொண்டிருந்தாள். தினமும் அந்த பெண்ணை தேடி வறியவர்கள் வந்து பொருட்களை வாங்கி கொண்டு செல்லுவார்கள். அவளோ சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்லியே எல்லோருக்கும் தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாள். இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் தன்னுடைய தந்தை இறந்து விடுகிறார். தனியாக நின்ற அந்த பெண் கவலைப்படாமல் தந்தை விட்டு சென்ற பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி மீண்டும் தான தர்மங்களை செய்ய தொடங்கினாள். இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தாள். ஒரு காலகட்டத்திலே தந்தை விட்டு சென்ற சொத்துக்கள் பொருட்கள் அனைத்தும் தீர்ந்து விடுகிறது.
தான தர்மத்திலேயே தீர்ந்து விடுகிறது. ஆனால் அவளுக்கோ தொடர்ச்சியாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும், சிவபெருமான் பெயரில் செய்ய வேண்டும் என்று அளவுக்கரிய ஒரு ஆசை. உடனே அந்த ஊரில் இருந்த ஒரு பெரிய பணக்காரர் அவர் வீட்டிற்கு சென்று கடன் பெற்றாள். கடன் பெற்று தான தர்மங்களை செய்தாள். இப்படி நிறைய பேரிடம் கடன்களை பெற்று தான தர்மங்கள் சிவாய நம என்று சொல்லி செய்து கொண்டே இருந்தாள். ஒரு முறை பணம் கொடுத்தவர்கள் எல்லோரும் பணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்படி பொருட்களை ஈட்டுவது என்று இந்த பெண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் தான தர்மம் மட்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. கடன்காரர்கள் எல்லாம் அவளை நச்சரிக்க ஆரம்பித்து விட்டார்கள், தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். சிவபெருமானை நோக்கி வேண்டுகிறாள், சுவாமி, நான் தான தர்மம் செய்ய வேண்டும், இவர்களுடைய கடனை அடைக்க வேண்டும், என்ன செய்வதென்றே புரியவில்லையே இறைவா என்று இரவில் சுவாமியை நோக்கி வேண்டி அழுகிறாள். அவளுக்கு ஒன்று சட்டென்று ஒரு ஞாபகம் தோன்றியது. ஏற்கனவே பணக்காரிடம் வாங்கியது போன்று வேறொரு பணக்காரிடம் பொருளை வாங்கலாம், கடன் வாங்கலாம் என்று நினைவுக்கு வந்தது. அந்த ஊரிலே மிகப்பெரிய பணக்காரர் அவர். நேராக அந்த பணக்காரர் வீட்டுக்கு சென்று, வணக்கம் ஐயா, நான் வந்து இதை போல நிறைய தான தர்மங்கள் செய்யணும், எனக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க, ஒரு ஒரு லட்சம் கொடுங்க, நான் விரைவில் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று கேட்கிறாள். அதற்கு அந்த பெரியவர் சுற்றுமுற்றும் பார்த்தால் அவரை சுற்றி ஊர் மக்கள் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். முடியாது என்று சொல்லவும் முடியவில்லை அவரால். என்ன செய்வதென்றே தெரியாமல், சரி அம்மா, நான் கொடுக்கிறேன், அதற்கு உன்னால் என்ன ஈடாக கொடுக்க முடியும் என்று கேட்கிறார். ஐயா, என் தந்தை விட்டு சென்ற பணம் பொருள் அனைத்தும் காலியாகிவிட்டது, என்னிடம் எதுவும் இல்லை, ஆனால் சீக்கிரம் உங்களுக்கு நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறார். அது எப்படி அம்மா கொடுப்பாய், உன்னிடம்தான் எதுவுமே இல்லையே, நீ எப்படி பணத்தை திருப்பி கொடுப்பாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், என்னிடம் இருப்பதெல்லாம் சிவபெருமானுடைய நாமம் ஒன்றுதான். சிவாய நம சிவாய நம சிவாய நம என்ற திருநாமம் ஒன்றுதான் என்னிடம் உள்ளது. அதை நான் எப்படி உங்களுக்கு தர முடியும்? நான் அதை கேட்கவில்லை அம்மா, நான் கொடுக்கும் பணத்திற்கு ஈடுதான் கேட்டேன் என்று சொல்கிறார். சரி ஐயா, நான் சொன்னேனே சிவாய நம என்று, அதையே உங்களுக்கு ஈடாக கொடுக்கட்டுமா என்று கேட்கிறார். அப்படியே அதிர்ந்து விடுகிறார் அந்த பெரியவர், அந்த பணக்காரர். எப்படி அம்மா சிவாய நம என்ற மந்திரத்தை எனக்கு கொடுப்பாயா என்று கேட்கிறார். இல்லை ஐயா, இல்லை, சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்லி நான் தான தர்மம் செய்தேனே, அதில் உள்ள புண்ணியத்தை உங்களுக்கு தருகிறேன். உங்கள் பணத்திற்கு அது ஈடாக நான் செய்த புண்ணியத்தை உங்களுக்கு தருகிறேன், ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கிறார். உடனே அங்குள்ள பெரியவர்கள் எல்லோரும் ஆச்சரியமாக அவளை பார்க்கிறார்கள். அது எப்படி புண்ணியத்தை உங்களுக்கு இவருக்கு தர முடியும் என்று ஒருவர் கேட்கிறார். அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், நான் தருகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அந்த பணக்காரரோ, எனக்கு புரியவில்லை அம்மா, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறாயா என்று கேட்கிறார். ஐயா, நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்றால் அந்த ஒரு லட்சத்திற்கு உண்டான புண்ணியத்தை, நான் செய்த புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை நான் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன் என்பதை உங்களுக்கு நிரூபித்து காண்பிக்கிறேன் என்று சொல்கிறாள். அப்படியா? அதுவும் இன்றைய தினத்திலிருந்து நான் செய்த புண்ணியத்தை மட்டும் உங்களுக்கு நான் தருகிறேன் அந்த பணத்திற்கு ஈடாக. முன்னால் செய்த புண்ணியங்கள் எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், அது இறைவனுக்கு சார்ந்தது. இனி இன்றையிலிருந்து நான் செய்யும் புண்ணியத்தை உங்களுக்கு நான் தருகிறேன் அந்த பணத்திற்கு ஈடாக என்று சொல்கிறான். சரி அம்மா, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஊர் பெரியவர்கள் சொன்னவுடன் அந்த பணக்காரரும் சரி, நானும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அதோ தெரிகிறதே, கோவிலுக்கு எதிரிலே ஒரு குளம் வெட்டி இருக்கிறேன். அந்த குளத்தில் எத்தனை பேர்கள் தண்ணீர் குடிக்கிறார்கள், எத்தனை மாடுகள் தண்ணீர் குடிக்கிறது என்று நீங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த காலகட்டத்திலே இப்பொழுது இதோ பாருங்கள், என் கையில் சிவபெருமானுடைய லிங்கம் சிவலிங்கம் இருக்கிறது. இந்த சிவலிங்கத்தை என் சுவாமியை அந்த குளத்திலே உள்ளே விடுகிறேன். அந்த குளத்திலே உள்ளே விடுகிறேன். உள்ளே சென்ற என்னுடைய சிவபெருமான் சிவலிங்கமானது உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அந்த ஒரு லட்சத்திற்கு ஈடான புண்ணியம் உங்களுக்கு எப்பொழுது வந்து அடைகிறதோ அந்த நொடியில் என் சுவாமி சிவலிங்கமானது அந்த குளத்தின் அடியில் இருந்து தானாக மேலே எழுந்து வருவார். தானாக மேலே எழுந்து வந்து உங்களுக்கு காட்சி தருவார். அது எப்பொழுது நடக்கிறதோ அப்பொழுது உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அந்த ஒரு லட்சம் உண்டான புண்ணியம் உங்களை அடைந்து விட்டது என்று பொருள் என்று சொல்கிறாள். ஆச்சரியமாக பார்க்கிறார்கள் எல்லோரும் அவளை. சரி அம்மா, ஏற்றுக்கொள்கிறேன் என்று பெரியவர் சொல்ல, கையிலே வைத்திருந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு அனைவரையும் கூட்டிக் கொண்டு குளத்து குளத்தின் அருகே செல்கிறாள். குளத்தின் அருகே சென்று சிவலிங்கத்தை படிக்கற்கள் படிக்கட்டுகளிலே வைத்து சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்லி அந்த சிவலிங்கத்தை அப்படியே எடுத்து குளத்திற்கு உள்ளே விடுகிறாள். அந்த குளத்திற்கு உள்ளே விட்டவுடன் சிவலிங்கமானது உள்ளே சென்று விடுகிறது. உள்ளே சென்று அமர்ந்து விடுகிறது தண்ணீருக்கு அடியிலே. எல்லோரும் பார்க்கிறார்கள். சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்கிறார்கள். உள்ளே சென்றவுடன் அந்த பெண் எல்லோரையும் பார்த்து, இனி நாம் இங்கு இருக்க வேண்டியதில்லை, நீங்கள் எல்லோரும் செல்லுங்கள். ஆனால் எத்தனை மாடு குடிக்கிறது, எத்தனை மனிதர்கள் தண்ணீர் அருந்துகிறார்கள் என்று கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். எத்தனை பேருடைய புண்ணியங்கள் சேர்ந்தால் ஒரு லட்சம் சேருகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என் அப்பன் வெளியே வந்தவுடன் என்று சொல்கிறாள். உடனே அந்த பெரியவர் பணக்காரர் அங்கே குளத்துக்கு நாலு பக்கமும் நாலு மனிதர்களை வைத்து கணக்கு எடுத்து கொண்டிருக்க கணக்கு கணக்கு எடு எடுக்க சொல்லி உத்தரவிடுகிறார்.
அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே, எல்லோரும் இருக்கும் பொழுதே, அந்த கோவில் உள்ளே இருக்கக்கூடிய மாடு, எருது மாடு, நந்தி பகவான் என்று சொல்வார்களே, எருது மாடு, அந்த மாடு ஒரு மாடு இறங்கி வருகிறது. படிக்கட்டின் உள்ளே ஒன்றாக ஒன்றாக இறங்கி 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 வந்து அந்த தண்ணீரை வாய் வைத்து உறிஞ்சி குடிக்கிறது. தண்ணீர் குடித்து கொண்டே இருக்கிறது. திடீரென்று பார்த்தால் லிங்கத்தின் அடியில் சென்று இருந்த அந்த லிங்கமானது அசைக்கிறது, அசைகிறது. அந்த மாடு தண்ணீர் குடிக்க குடிக்க லிங்கம் அசைகிறது. பூமிக்கு அடியிலே, தண்ணீருக்கு அடியிலே அசைந்து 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 மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருகிறது. தண்ணீர் அருந்திவிட்டு மாடு செல்கிறது. இங்கே லிங்கமானது அழகாக மேலே மேலே வந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று குளத்தின் எல்லோரும் குளத்தை நோக்கி பார்க்கிறார்கள். மேலே பூக்கள் எல்லாம் அப்படியே மிதக்கிறது. வாசனை அப்படியே மணக்கிறது, வாசனை மணக்கிறது. லிங்கம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வருவதை அவர்கள் உணர்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, காசி விஸ்வேஸ்வரருக்கு அரோகரா, காசி விஸ்வநாதருக்கு அரோகரா என்று கத்தி முழக்கமிடுகிறார்கள். லிங்கம் மேலே வருகிறது. என்ன ஆச்சரியம்! பூக்களோடு அந்த லிங்கம் மேலே வந்து மிதக்கிறது. அதிர்ந்து போகிறார் அந்த பணக்காரர். எல்லோரும் கைகூப்பி வணங்கி அந்த பெண்மணியை நோக்கி வணங்குகிறார்கள். உடனே அவளோ இறைவனை நோக்கி வணங்குங்கள் என்று சொல்கிறாள். எல்லோரும் வணங்குகிறார்கள். சிவாய நம, சிவாய நம என்று கத்தி வணங்கி கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்குகிறார்கள். அப்படியே அந்த பெண் லிங்கத்தை கையில் ஏந்தி, இறைவா என்னை காப்பாற்றினாயா, இறைவா என் கருணை கடலே, வள்ளலே, பிரபுவே, மகாதேவா என்று அழுது சுவாமிக்கு நன்றி சொல்கிறாள். நன்றி சொல்லி அவர் பெரியவரை பார்க்கிறார், பணக்காரரை. உடனே அந்த பணக்காரர், அம்மா நீ இந்த ஒரு மாடு தண்ணி குடித்ததற்கே ஒரு லட்சம் சமமாகிவிட்டது அம்மா. அப்படி என்றால் இத்தனை நாள் நீ இத்தனை பேர் எத்தனை பேர் சாப்பிட்டிருப்பார்கள், எத்தனை பேர் உன்னுடைய புண்ணியத்தை அடைந்திருப்பார்கள். ஆஹா, நீ புண்ணியவதி தாயே, உனக்கு நீ தந்தை இல்லை என்று வருத்தப்படாதே, நான் உன்னை சுவிகார புத்திரியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று எல்லோரும் முன்னிலையும் அந்த பெண்ணை தன்னுடைய பெண்ணாக சுவிகாரம் எடுத்துக் கொள்கிறார். என் பணத்தை எவ்வளவு நாளும் நீ தான தர்மம் செய் என்று பெண் செய் என்று அந்த பெண்ணை அழைத்து தன்னுடைய சொத்தையெல்லாம் அந்த பெண்ணுக்கு எழுதி கொடுத்து தன் மகளாக ஏற்றுக்கொள்கிறாள் ஏற்றுக்கொள்கிறார். இப்படி சுவாமியினுடைய அருள் அபரிவிதமானது. என் ஐயன் சிவனுடைய அருள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சந்தோஷம் அடையுங்கள், பிடிக்கவில்லை என்றால் வருத்தம் அடைய வேண்டாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.